பாரதியை பேசுறதுன்னா பாகிஸ்தான்ல கூட பேசுவேன். ஏன்னா எனக்கு பயம்ங்கிறது பரம்பரைக்கே கிடையாது. அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் இருக்கான் பாரதி. அதனால அது ஒண்ணும் கிடையாது எங்களுக்கு. நான் வந்து பாட்டன் பாரதின்னு சோரட்டி அடிச்சேங்க. பாட்டன் பாரதி, Seeman உக்கு பாரதி பாட்டன் ஆயிட்டாருன்னாப்ல எல்லாரும் கேள்வி பண்ணான். தமிழை சனியன்னு சொன்னவன் எனக்கு தந்தையா இருக்கும் போது தமிழை இனிமை என்று பாடியேன் பாரதி பாட்டனா இருக்கக்கூடாதுன்ட்டேன். கதை முடிஞ்சுச்சு. தமிழ் சனியன் விட்டு ஒளி, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காரணம். ஐயா ஈவேரா, மதிப்பிற்குரிய ஐயா ஈவேரா வந்த பிறகுதான் இங்கே பெண்ணியம் போற்றப்பட்டதுங்கிறாங்க. அவர் வந்த பிறகுதான் இந்த பகுத்தறிவு முற்போக்கு கருத்துகள் புகட்டப்பட்டது, போற்றப்பட்டது, புகழ போதிக்கப்பட்டதுங்கிறாங்க. அவன் பாருங்க, இவங்கெல்லாம் பேச வர்றதுக்கு முன்னாடியே பாடி முடிச்சிடறான். பாரதி ஒரு பாப்பான். ஏன்? மனித பிறப்பே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டாது எல்லாரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான். சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். அடுத்த வரிய பாரு. பிறப்பின் அடிப்படையிலே குலத்திலே உயர்ச்சி தாழ்ச்சி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலூர். இதை விட ஒரு வேதம், ஒரு தத்துவம் மானுட சமூகத்துக்கு வேணாம். ஆனால் இங்க என்ன கொடுமை நிகழ்ந்தது? சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாடியவனை பாப்பான் என்று நமக்கு கற்பித்ததுதான் பெருந்திரோ. பாரதி உன் பேரை உலகம் முழுமை நான் கொண்டு போய் சேர்ப்பேன். பாரதி யார் என்று உலகம் பூரா சேர்ப்பேன். இல்லைன்னா என்ன ஆகும்? நான் தமிழனாக பிறந்த பிறவி பிழையாயிரும். வந்திருக்கிற உங்களை விட கேட்க ஆர்வமா இருக்கிற நாற்காலியின் எண்ணிக்கை அதிகமா இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவுதான் அவர் திறார் பாருங்க, அவ்வளவுதான் தமிழ. பாரதிங்கிறவன் படத்தில் நடிகல் இல்ல. ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று என்று சொல்றார். எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதை ஆச்சுங்கிறான். அவன் முடிவு பண்ணிட்டான். மாநிலம் நீ பிரிக்கல, மாநிலம் பிரிக்கல. அதுக்கப்புறம் பல காலங்களுக்கு அப்புறம் தான் மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்படுது. அவன் பிரிக்கிறான்.
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்ப அவன் பிரிச்சிடறான். என்னை கேட்பாங்க, பாரதிக்கு வந்து டிசம்பர் பதினொன்னு தான் பிறந்த நாள். இல்லை, உலகில் வாழ்கிற உலகெங்கும் பரவி வாழ்கிற தமிழ் மக்கள் ஒவ்வொரு நாளும் தன் நாவில் இருந்து நாவையசைத்து பேசுகிற தமிழ் பேசுகிற ஒவ்வொரு நாளிலும் பாரதி பிறந்து கொண்டேதான் இருப்பான், பாரதி இருந்து கொண்டேதான் இருப்பான். நேரடியா பண்ணா மக்களுடைய பேச்சு வழக்கிருக்க மொழியை உரைநடையை கவிதையாக்கியவன் தமிழ் இலக்கிய உலகிலே பாரதி தான். அது கம்பனும் கிடையாது, கபிலனும் கிடையாது, இளங்கோவும் கிடையாது, எவனும் கிடையாது, சீத்தலை சீத்தனாரும் கிடையாது, எவனும் கிடையாது, வள்ளுவனும் கிடையாது, அதற்கு முன்பு எந்த பாவலனும் கிடையாது. பாரதி ஒருவன் தான். நேரடியா பேசின அச்சம் இல்லை, அச்சம் இல்லை, அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சம் இல்லை. எல்லாம் ஒன்னா வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கும் தெரியும். சொல்லாங்க நம்மள நேரடியா பேசுப்பா, புரியுற மாதிரி பேசுப்பா, புரியுற மாதிரி பேசுனா. நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து, நாட்டில் படரும் சாதி படைக்கு மருந்து மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பு அவன், அயலார் எதிர்ப்புக்கு அணையா விளக்கவன். என்னென்று சொல்வேன், என்னென்று சொல்வேன். தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் என்று புரட்சி பாவலர் பாடுவார். களை மண்டி கிடந்த கனித்தமிழ் மொழியில் களை நீக்கி வடித்த கவிஞன் பாரதி. இருள் சூழ்ந்திருந்த வையம் முழுதும் எழக்கதிரான இளைஞன் பாரதி. நிலை குலைந்திருந்த நெஞ்சினை நிமித்தி நில்லெனச் சொன்ன வல்லோன் பாரதிங்கிறார் கவியரசு கண்ணதாசன் அவர்கள். அது கூப்பிடும் போதே ஒரு நாற்பது நிமிஷத்துல எங்க கடல் அள்ளி கரையில நாற்பது நிமிஷத்துல ஊத்துனா எப்படிங்க ஊத்த முடியும்? பாரதி வந்து நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷத்துல பேசுற ஆளாங்க அப்படி. வற்புறுத்தி பெண்ணை கட்டி வைக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம்ங்கிறான். எப்படி அப்படி எட்டி மிதிடாங்கிறான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாயினில் பெண்கள் நடாத்த வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இலைப்பிள்ளை காணென்று கும்மியடின்ட்டான். நேரடியா சொல்றேன், ஏய் ஆம்பளை எங்க கோட்பாடு என்ன தெரியுமில? ஆணுக்கு பெண் சமம் அல்ல, ஆணும் பெண்ணும் சமம். அதான் எங்க கோட்பாடு. அதான் பாரதி சொல்றான். கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. தமிழ் காட்டு மிராண்டி மொழி, தமிழ் காட்டு மிராண்டி மொழி. ஐயா ஈவேரா அப்படின்னா தமிழை பேசியவன் யார்? காட்டு மிராண்டி. யார் காட்டு மிராண்டி? இவர் காட்டு மிராண்டி, நான் காட்டு மிராண்டி, நீங்கெல்லாம் காட்டு மிராண்டி. விளங்கிருச்சா? காட்டு மிராண்டி மொழி, காட்டு மிராண்டி நீ, நான் காட்டு மிராண்டி வாழ்கிற நாடு.
அவ எப்படி அந்த நேரத்துல தான் சொல்றான், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம். காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லும்போது சிங்களம் புட்ககம் சாவகம் தீவு பலவனுக்கும் சென்றேறி அங்கு தங்கள் மீன்கொடியும் புலிக்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுங்கிறான். எவ்வளவு யாரா அவன்? இவன் காட்டுமிராண்டி கிடையாதுடா, இவனாடா காட்டுமிராண்டி? தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பாங்கிறான். இவர் காட்டுமிராண்டிங்கிறாப்ல, காட்டுமிராண்டிகள் வாழுகிற நாடுங்கிறாப்ல. ஆனா ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா, சொல்லில் உயர்வு சொல் தமிழ் சொல்ல, அதை தொழுது படித்திரடி பாப்பாங்கிறான். வந்தே மாதரம் என்போம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம். எத்தனை நூறு ஆண்டுக்கு வேணாலும் அவன் செருப்பு வச்சு எல்லா பையிலும் அடிக்கலாம். உங்களுக்கு எனக்கிட்ட தர்க்கத்துல நீ என்னை ஜெயிக்கிறதுக்கு எத்தனை பிறப்படுத்து வந்தாலும் வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை ராஜா. நீ நீ ஒண்ணும் ஒண்ணும் பண்ண முடியாது. நீ தமிழர்கள் எவ்வளவு மாண்பு மிக்கவர்கள், மனிதநேயவாதிகள் மட்டுமல்ல உயிர்மை நேயர்கள் என்பதை காட்டுறான். என்ன செய்யறான்? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்ங்கிறான் வள்ளுவ பெருமகன். பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புங்கிறான். இவன் என்ன பண்றான்? காக்கை குருவி எங்கள் சாதிங்கிறான். நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். நோக்கும் திசையெல்லாம் நாமின்றி யாமின்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம்ங்கிறான். எப்ப இருக்கும்? அக்கினி குஞ்சொன்று கண்டேன், ஆங்கோர் காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. தளல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று முண்டோ தத்தரிகிட தித்தரிகிட தித்தோம் அப்படிங்கிறான். சரி, ஏன் அந்த அக்கினி குஞ்ச கொண்டு போயிட்டு கிளையில வைக்க கூடாது, அடிமரத்துல வைக்க கூடாது? அது சொல்லிருக்காம, ஆங்கோர் கிளையிடை வைத்தேன், ஆங்கோர் மரத்திட வைத்தேன் அப்படி சொல்ல, வேரிடை வைத்தேன் சொல்லல, ஆங்கோர் பொந்திடை வைத்தேன்கிறான். பொந்து எப்ப வரும்? பட்டு இத்து உத்து போய் விழலாமான்னு இருக்கிற பழமையான மரத்தில் தான் பொந்து விழும். அங்க கொண்டு வச்சண்டா நெருப்பைன்னு. இந்த மண்ணில் பன்னெடுங்காலமாக இருக்கிற பழமை வாதங்கள் பொசுங்கி சாகட்டும்டா, புதியன பிறக்கட்டும் பாடுறான். அது வேற குறிப்பா பாடுறான். ஏன் உலகத்தில் பாரதி ஒருவன், உலகத்திலேயே இந்த பிரபஞ்சத்திலே இந்த பூமி பந்திலே இறக்கி முன்பு ஒருவன் நின்று சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், எனக்கு நிறைய அறிவை ஏன் கொடுத்தாய் என்று கேட்டவன் உலகத்திலே ஒரே ஒருவன் தான், பாரதி தான். அவன் சொன்னான் பாருங்க, வல்லமை தாராயோ, எனக்கு நல்ல வலிமையத்தா, எதுக்கு இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே.
பிறருக்காக உழைக்க என் உடலிலே வலுவை கொடு என்று கேட்டவன் பாரதி. அதனால அவன் நம்ம பாட்டேன். மார்க்ஸ் சொல்றான்லடா, தானும் தன் குடும்பமும் வாழ வேண்டும் என்று உழைக்க தொடங்குகிறவன் மனிதனாகிறான். தானும் தன் குடும்பமும் வாழ்வது போல தான் பிறந்த சமூகமும் வாழ வேண்டும் என்று உழைக்க தொடங்குகிறவன் மாமனிதனாகிறான் என்று. தமிழ் சனியை விட்டு ஒளி. தமிழ் படிச்சா பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாது. தமிழ் படிச்சா தமிழ்ல என்ன இருக்கு, அது பிச்சை எடுக்க கூட லாய்க்கப்படாது. பேசினால் கடைசி வரை தமிழ்ல பேசிதான் பிச்சை எடுத்துச்சுன்னு வச்சுக்கிறேன், அது வேற. ஆனா அது வேற. ஆனா இங்க என்னன்னா, இவன் தமிழ்ல என்ன இருக்கும்போது எங்காலு எங்காலு அதுக்கு முன்னாடி நம்மால என்ன பண்றான், வானளந்த யாவும் வானளந்த அனைத்தும் அளந்த வன்மொழி வாழியவே. வானம் எவ்வளவு பெருசுடா டேய், வானம் எவ்வளவு பெருசுடா, அவ்வளவு பெருசுடா என் தமிழ், அவ்வளவு அளந்துருச்சுடா. வான் அறிந்த அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவேங்கிறான். வானம் என்னென்ன அறிஞ்சிருக்குமோ அவ்வளவு வழியும் யாவனம் எவ்வளவு பெருசோ அவ்வளவு பெருசுடா என் மொழின்றான். இறை மறுப்புன்னா நீங்க பள்ளிக்கூடமே போய் படிக்காத ஒருத்தனை மரத்து நிழல்ல கீழே உட்கார வச்சுக்கிட்டு கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்னா அவன் கடவுள் இல்லை கடவுள் இல்லை என்று சொல்வான். அதை தவிர வேற எதுவும் சொல்ல தெரியாது. ஆனால் கடவுள் இல்லை கடவுள் என்று சொல்லுகிறார், அதனால் இவர் பகுத்தறிவாதி என்று சொல்வது எப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனமோ அப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனம். கடவுள் இல்லை என்று மறுப்பது பகுத்தறிவு என்று சொல்வது. இன்னும் மேடா பேய் பிசாசு பில்லி சூன்யம்லாம் இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. நாங்க வந்துதான் அதெல்லாம் சீர்திருத்தணும், முற்போக்க விதைச்சோம்னா. அதுக்கு முன்னாடி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடியே நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டார். அஞ்சு அஞ்சு சாவார், இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே. பஞ்சனை பேய்கள் என்பார், அந்த குளத்தில் என்பார், அந்த மரத்தில் என்பார், துஞ்சுது முகத்தில் என்பார். எண்ணி பயப்படுவார், மிக துயர்படுவாருங்கிறான். என்ன சாரா வஞ்சனை பேய்கள் என்பா, பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, அந்த குளத்தில் இருக்குது, அந்த மரத்தில் இருக்குன்னு பயப்பட்டு கிடக்கிறான்டாங்கிறப்ப. அவன் பாடாத ஏதாவது ஒண்ணு அப்படின்னா இந்த இடம் பாரதிகள் இருந்திருக்கணும். ஏன் இல்ல? ஏன்னா எனக்கு அதிகாரம் இல்லை. அதாங்க இருக்க பிரச்சனை. உனக்கு புரியுதா? ரொம்ப எளிதானது, எளிதானது. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். சாதி மதங்களை பாரோம், உயர் ஜென்மம் இத்தேசத்தில் ஈதினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தவராயினும் ஒன்றேங்கிறான். என்றால் பாரதியை பேசாது மறைத்து நிராகரிக்கிறவர்களை நாங்கள் நிராகரிப்போம்.
ஏனென்றால் அங்கு என்னுடைய தமிழ் நிராகரிக்கப்படுகிறது. பாரதி நிராகரிக்கப்படுகிற இடத்தில் என் தமிழ் நிராகரிக்கப்படுகிறது, என் தாய் நிராகரிக்கப்படுகிறார். எங்கள் பாரதி தமிழை போற்றுகிறவருக்கு சிவனாகவும் தமிழை தூற்றுகிறவருக்கு யமனாகவும் இருந்தவன். அதனால் நாங்கள் தமிழை போற்றுகிறவர்களுக்கு சிவனாகவும், தமிழை புகழ்கிறவனுக்கு சிவனாகவும், தமிழை இகழ்கிறவனுக்கு எப்போதும் யமனாகவும் இருப்போம்.